முருகர் கோபித்து ஆண்டி கோலம் ஏற்றதன் பின்னணி என்ன? தமிழ் கடவுள் முருகப்பெருமானை நாம் ஏன் சுப்பிரமணியன் என்று அழைக்கிறோம்? அதோடு அவர் ஞானப்பழம் கிடைக்கவில்லை என பழனிமலை மீது கோவணத்துடன் காட்சியளிப்பதாக கூறுவார்கள். ஆனால் அதற்கு பின்னால் உள்ள உண்மையை தெரிந்து கொண்டால் முருகனை ஏன் ஞானக்கடவுள் என அழைக்கின்றோம் என்ற பிரமிக்க வைக்கும் விஷயம் நமக்கு புரியும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் கதை செண்டு. தமிழ் கடவுள் முருகப்பெருமானை ஏன் நாம் சுப்பிரமணியன் என்று அழைக்கிறோம் தெரியுமா? அதோடு அவர் ஞானப்பழம் கிடைக்கவில்லை என பழனிமலை மீது கோவணத்துடன் காட்சியளிப்பதாக கூறுவார்கள். ஆனால் அதற்கு பின்னால் உள்ள உண்மையை தெரிந்து கொண்டால் முருகனை ஏன் ஞானக்கடவுள் என அழைக்கிறோம் என்று பிரமிக்க வைக்கும் விஷயம் தெரியும். சுப்பிரமணியன் என்ற பெயரில் பிரம்மண்யன் என்றால் பிரம்மத்தை உணர்ந்த பரம ஞானத்தை பெற்றவன் என்று பொருள். அதில் உள்ள சு என்பது சிறப்பிக்கும் அதி உன்னதமான என்ற அடைமொழி. அதாவது அதி உன்னதமான பரம ஞானத்தை பெற்றவன் என்பதுதான் சுப்பிரமணியன் என்பதன் பொருள். அதாவது ஞானத்தின் உயர்நிலையான பிரம்மண்யத்தின் அதி உயர் நிலையை அடைந்தவன் என்பது பொருள். அதனால்தான் முருகனை ஞானக் கடவுள் என்கிறோம். அவனை விட ஞானமும் தேஜஸும் வேறு யாருக்கும் இல்லை என்பதால்தான் அழகென்றால் அதன் பெயர் முருகன் என உரைத்தனர். இப்படி ஞானமே வடிவமான முருகப்பெருமான் கைலாயத்தில் தேவலோக ஞானப்பழத்தை பெற முடியவில்லை என்ற கோபத்தில் ஆண்டி கோலம் பூண்டு பழனிமலைக்கு சென்று விட்டதாக ஒரு புராண கதை உண்டு. ஆனால் அதன் பின் உள்ள மிக முக்கிய ஞானத்தைப் பெற ஏற்ற கோலம் என்ற உண்மை கதையை இங்கு பார்ப்போம். naaradhar கொண்டு வந்த ஞானப்பழத்தை பெற வேண்டுமானால் ஈசன் படைத்த ஏழு உலகை முதலில் சுற்றி வருபவருக்குத்தான் என்று கூறியதும் முருகப்பெருமான் தன் வாகனமான மயிலேறி வேகமாக புறப்பட்டார். ஆனால் முருகனின் அண்ணன் vinayagar ஓ அந்த ஏழு உலகத்தையும் தன்னில் அடக்கி அருள்பாலிப்பவர்கள் சிவசக்தி எனக் கூறி அவர்களை வலம் வந்து ஞானப்பழத்தை பெற்றார். உலகை சுற்றி வந்த முருகன் அண்ணனின் கையில் ஞானப்பழம் இருப்பதைக் கண்டு அது எப்படி அவர் கையில் சென்றது என்று தெரிந்து கொண்டார். நாம் படத்தில் பார்ப்பது போல் பழம் கிடைக்காத கோபத்தில் முருகன் பழனிக்கு சென்றுவிடவில்லை. அவர் உமா மகேஸ்வரனே உலகம் அனைத்தும் என்ற உண்மை தனக்குத் தெரியாமல் போனதே என ஒரு கணம் எண்ணி பார்த்தார்.
அது எப்படி அண்ணன் கணபதிக்கு மட்டும் இது தெரிந்தது என்பதை ஆராய்ந்த கந்தனுக்கு pillaiyar பிரணவ வடிவம், அவர் ஞானஸ்வரூபன். அந்த ஞானம் அவரின் கடும் தவத்தினால் கிடைத்தது. அதனால்தான் இந்த ஏழு உலகமும் சிவ பார்வதியின் வடிவம் என்பதை உணர்ந்தார். அண்ணனைப் போல தானும் அந்த ஞானம் பெற, அதாவது பிரம்மண்யனான தாம் சுப்பிரமணியனாக விரும்பினான். அதன் விளைவாகத்தான் தவக்கோலம் ஏற்று பழனி ஆண்டியாக பழனி மலையில் ஆண்டிக்கோலம் ஏற்றார். இப்படி அண்ணன் கணபதியைப் போல தானும் தவமியற்றி ஞானத்தைப் பெற ஞானஸ்கந்தனாக பழனியில் காட்சியளிக்கிறார். நெற்றிக் கண்ணில் உதித்த குமரன் ஞானக்கடலாக ஞானத்தைப் பெறவும் அதை காக்கவும் எடுத்துக்கொண்ட கோலம்தான் பழனி ஆண்டி கோலம். அவர் பழம் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் ஆண்டியாகவில்லை. அந்த ஞானத்தைப் பெற்று மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் ஞானத்தை வழங்கவும் ஏற்ற கோலம். தன்னை வணங்கக்கூடியவர்களுக்கும் அந்த ஞானத்தை வழங்கக்கூடியவர் முருகன். வெறும் அசுரர்களை அழிக்க மட்டும் உருவான உருவமல்ல. அவர் தர்மத்தை காக்கவும் ஞானத்தை கொடுக்கவும் உருவானவர். அநீதியை அழிக்கக்கூடிய சக்தி அவரின் பிறப்பிலேயே உண்டு. இதுவே முருகனின் ஆண்டிக்கோலத்தின் கதையாகும். இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க கதை செண்டு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.